முகத்திற்கு நேராக கேட்ட மோடி, உடனே ஓகே சொன்ன சீன அதிபர்! பாகிஸ்தான் தலையில் இறங்கியது பேரிடி! பாகிஸ்தான் எல்லை தாண்டிய பயங்கரவாதம் குறித்து சீனா எடுத்துள்ள அதிரடி முடிவு பாகிஸ்தானுக்கு பேரிடியாக அமைந்துள்ளது. ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டின் போது பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கும் சீன அதிபர் ஷி ஜின்பிங்கும் இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் சர்வதேச விவாதப் பொருளாக மாறியுள்ளன. இந்த கூட்டத்தில் பாகிஸ்தானை மையமாக கொண்ட எல்லை தாண்டிய பயங்கரவாதம் குறித்த பிரச்னையை பிரதமர் மோடி கடுமையாக எழுப்பியுள்ளார். சீன நகரமான தியான்ஜினில் நடைபெற்ற இந்த உயர்மட்ட கூட்டத்தில் பிரதமர் மோடியும் ஜின்பிங்கும் இரு நாடுகளுக்கும் இடையிலான முக்கிய பிரச்னைகள் குறித்து விரிவாக விவாதித்துள்ளனர். குறிப்பாக இந்தியா மட்டுமல்ல, சீனாவும் தான் எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்டு வருகிறது என பிரதமர் மோடி சீன அதிபரின் முகத்திற்கு நேராகவே எடுத்துக் கூறியிருக்கின்றார். பயங்கரவாத அச்சுறுத்தலை எதிர்த்து போராட இரு நாடுகளும் இணைந்து செயல்பட வேண்டியதன் அவசியத்தை மோடி சீன அதிபரிடம் வலியுறுத்தியுள்ளார். மோடி எடுத்து வைத்த கருத்துக்களை எல்லாம் அமைதியாக உள்வாங்கிக் கொண்ட சீன அதிபர், பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் இந்தியாவுடன் துணை நிற்கும் என்று உறுதி கூறியுள்ளார். இந்த தகவலை இந்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி ஊடகங்களுக்கு உறுதிப்படுத்தியுள்ளார். எல்லைகளில் அமைதி நிலவினால் மட்டுமே இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் மேம்படும் என கட்டன் கராராக மோடி கூறியது உண்மை என்று ஜின்பிங் ஒப்புக் கொண்டாராம். இதனால் இந்தியா சீனா உறவுகளில் ஒரு புதிய திருப்புமுனை ஏற்பட வாய்ப்புள்ளது. பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் இந்தியாவுக்கு சீனா அளித்த ஆதரவு அதன் நட்பு நாடான பாகிஸ்தானை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. உண்மையில் சீனா பாரம்பரியமாக பாகிஸ்தானை எல்லா வகையிலும் ஆதரித்து வருகிறது. கடந்த காலங்களில் ஐக்கிய நாடுகள் சபையில் பாகிஸ்தானை தளமாக கொண்ட பயங்கரவாதிகளை சர்வதேச பயங்கரவாதிகளாக அறிவிக்க இந்தியா மேற்கொண்ட முயற்சிகளை சீனா பலமுறை தடுத்துள்ளது. குறிப்பாக ஜூன் மாதம் நடைபெற்ற S C O கூட்டத்தில் சீனா பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை பற்றி பிரகடனத்தில் குறிப்பிட விரும்பவில்லை. இதன் காரணமாக இந்தியா அதில் கையெழுத்திட மறுத்துவிட்டது. குறிப்பாக பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலாக பாகிஸ்தானில் உள்ள பலுசிஸ்தான் மக்களின் எழுச்சியை குறிப்பிட்டது. தனது ஆதரவு எப்போதும் பாகிஸ்தானுக்கு தான் என்று கூறியது. ஆனால் மோடியை சந்தித்த பிறகு சீனாவிடம் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. தனது நட்பு நாடான பாகிஸ்தானை சீனா தவிர்த்துவிட்டு இந்தியாவிற்கு ஆதரவு தெரிவித்திருப்பது உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது. மறுபுறம் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்பும் இந்த உச்சி மாநாட்டில் பங்கேற்றாராம். இருப்பினும் பயங்கரவாதம் குறித்து தெளிவான நடவடிக்கை எடுக்கும் வரை பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று இந்தியா ஏற்கனவே தெளிவுபடுத்தியுள்ளது. இந்த சூழலில் மோடிக்கும் ஷெரீப்புக்கும் இடையே நேரடியாக பேச்சுவார்த்தை எதுவும் நடக்கவில்லை என்பதை அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். மேலும் ஜின்பிங்குடனான பேச்சுவார்த்தையின் போது எல்லைகளில் அமைதி மற்றும் நல்லிணக்கம் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுக்கான காப்பீட்டுக் கொள்கையாக பிரதமர் மோடி விவரித்தார். அமைதியான சூழல் இருந்தால் மட்டுமே இருதரப்பு உறவுகள் மேம்படும் என்று அவர் வலியுறுத்தினார். இது சீனா இந்தியா உறவுகளில் ஒரு புதிய அத்தியாயத்தின் தொடக்கமாக தெரிகிறது.